இது மல்டிகாம் ஆஸ்திரேலியா தயாரித்த C N C ரவுடரின் ஒரு விரைவான சுற்றுப்பயணமாகும். இது தற்போது மாசோ தொடு கட்டுப்பாட்டாளரால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இந்த ரவுடரில் மூணு கட்டம் three point eight kilowatt spindle உள்ளது. இது சுமார் இருபத்தி நான்காயிரம் ஆர்பிஎம் என்ற அதிகபட்ச வேகத்தை கொண்டுள்ளது. படுக்கை அளவு சுமார் ரெண்டு point சிக்ஸ் metre X one point ஆறு மீட்டர் அளவுக்கான கையிருப்புகளை ஏற்றுக்கொள்ளும். அதிகபட்ச தடிமன் சுமார் இருநூத்தி ஐம்பது மில்லி மீட்டர். படுக்கை ஒரு வெகுஜன பிடிப்பு கிளம்பும் அமைப்பையும் கையேடு கிளம்புவதற்கான ஒரு நிலையான டீ-டிராக்கையும் கொண்டுள்ளது. மேசைக்கு வெகுஜனத்தை உருவாக்க இந்த மூன்று கட்டம் வெகுஜன பம்ப் பயன்படுத்தப்படுகிறது. இது கையேடாக இயக்கப்படுகிறது. மூல கட்டுப்பாட்டு கபினில் இன்னும் மூல மின்சார வழங்கல் உள்ளது. இது மாசோ தொடு கட்டுப்பாட்டாளர், மூல இயக்கிகள் மற்றும் மூல ஸ்டெப்பர் மோட்டார்கள் ஆகியவற்றுக்கு மின்சாரம் வழங்குகிறது. மாசோ தொடு கட்டுப்பாட்டாளர் மற்றும் அந்த முதன்மை இயக்கிகளுக்கிடையில் சிக்னல் மாற்றிகள் இயக்குவதற்காக ஐந்து வோல்ட் மின்சார வழங்கல் பயன்படுத்தப்படுகிறது. இங்கே ஒரு தனி கபினட்டில் மாசோ தொடு கட்டுப்பாட்டாளருக்கு மூன்று கட்டம் மின்சாரத்துக்கும் மற்றும் ஸ்பிண்டிலுக்கும் இணைக்கப்பட்டுள்ள முதன்மை V F D உள்ளது. இந்த இயந்திரம் I S O முப்பது கருவி பிடிப்புகளை மற்றும் யார் முப்பத்தி ரெண்டு கல்லெட்களை பயன்படுத்துகிறது. இது ஆட்டோமேட்டிக் கருவி மாற்றியை கொண்டுள்ளது. இது ஆறு கருவிகளை வரை பிடிக்க முடியும். கருவிகளை எளிதாக கையால் மாற்றவும். நான் இந்த இயந்திரத்தை டூ போ அல்லது ஒன் பாயிண்ட் டூ மீட்டர் தாள்களை இனிமேல் செயலாக்காத ஒரு நிறுவனத்திலிருந்து வாங்கினேன். அவர்கள் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் மீட்டர் தாள்களை ஏற்றுக்கொள்ள ஒரு பெரிய இயந்திரத்தை வாங்கிக் கொண்டிருந்தனர். இது சுமார் இருபது ஆண்டுகளாக உற்பத்தி இயந்திரமாக பயன்படுத்தப்பட்டாலும் இது இன்னும் மெக்கானிக்கலாக மிகவும் நல்லது மற்றும் சில சிறந்த அம்சங்களை கொண்டுள்ளது. ஆனால் இதுக்கான பிரச்சனை என்னன்னா, கட்டுப்பாட்டாளர் மற்றும் பிற மின்சார கருவிகள் அனைத்தும் பயன்படுத்துவதற்கு மோசமான மென்பொருளால் இயக்கப்படுகின்றன மற்றும் விண்டோஸ் நைன்டி எயிட் இயக்கும் ஒரு கணினி மூலம் இயக்கப்படுகின்றன. இயக்க கட்டுப்பாட்டாளர் ஒரு குறிப்பிட்ட வகை P C I card மூலம் கணினியுடன் இணைக்கப்படுகிறது. இது கணினியில் மிகவும் அரிதான மற்றும் தற்போது பழைய மதிப்பீட்டு போர்ட்டை தேவைப்படுகிறது. கணினி தோல்வியுறத் தொடங்கியது. எனவே ரவுடரை சேவையில் வைத்திருக்க மசோ தொடு கட்டுப்பாட்டாளரை மேம்படுத்துவது மட்டுமே விருப்பமாக இருந்தது. இந்த மல்டிகாம் ஆஸ்திரேலியா விருப்பங்களைப் பற்றி பேசுவதில் மிகவும் உதவியாக இருந்தது. ஆனால் அவர்கள் முன்மொழிந்த தீர்வு மிகவும் செலவானது. நான் விண்டோஸ் டென் கணினியில் U C C N C இயந்திர கட்டுப்பாட்டு மென்பொருளை இயக்கும் U C C N C கட்டுப்பாட்டாளர் குறித்து சிந்தித்தேன். நான் லினக்ஸ் சென்சில் இயங்கும் மேசா இயக்க கட்டுப்பாட்டாளரை பார்த்தேன். பின்னர் நான் மாசோவை சந்தித்தேன். மாசோ தொடு கட்டுப்பாட்டாளர் இடைமுகம் வேலை அமைப்பதற்கான மிக எளிதாக்குகிறது.
இங்கே சில பாகங்கள் வெட்டப்படுகின்றன. முதலில் எங்கள் வேலைக்கான இயந்திரத்திற்கு தேவையான ஒரு எஸ்டிபி கூறு உள்ளது. இரண்டாவது, நான் முன்னணி கார்பன் ஃபைபர் பாகங்களுக்கு கோரியன் வடிவமைப்பை உருவாக்குகிறேன். மாசோ தொடு கட்டுப்பாட்டாளர் எனக்கு எதிர்பார்த்ததைப் போலவே இருந்தது மற்றும் பணத்திற்கு மிகவும் நல்ல மதிப்பாக உள்ளது. இந்த இயந்திரம் குறைந்தது இன்னும் இருபது ஆண்டுகள் பாகங்களை உருவாக்கும் என்பதை காண்கிறேன்.